உலக புகையிலை ஒழிப்பு தினமான மே 31ஆம் தேதி ஈரோடு தலைமை அரசு மருத்துவமனை வளாகத்தில் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் சார்பில் எமதர்மராஜா நடத்தும் பரிசு திட்டம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஈரோடு அரசு மருத்துவமனை உறைவிட மருத்துவர் டாக்டர் சசிரேகா, மாவட்ட புகையிலை தடுப்பு நல ஆலோசகர் டாக்டர் கலைச்செல்வி மற்றும் பிரம்மகுமாரிகள் சங்க ஈரோடு பொறுப்பு சகோதரர் திரு ரவி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். நாட்டில் புகையிலை, ஆல்கஹால் மற்றும் போதைப் பொருட்கள் அடிமையாவது கொழுந்துவிட்டு எரியும் பிரச்சனையாகும். பீடி சிகரெட்டின் புகை 400க்கும் மேற்பட்ட நச்சுப் பொருட்களை கொண்டது. அதில் 48 விஷப்பொருட்கள் புற்றுநோயை உருவாக்கக்கூடியது. புகைப்பதால் மூளையில் உள்ள இரத்த நாளங்கள் சுருங்கி நமக்கு பக்கவாதம், ஸ்ட்ரோக், ஞாபக மறதி இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகிறது. புகைப்பிடிப்பவர்கள் மட்டுமில்லாமல் அருகில் உள்ள அவங்களுடைய குடும்பத்தார்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் அந்த புகையினால் நச்சு உடம்பில் உருவாகிறது. புகைப்பதனால் 10 நொடிக்கு ஒருவர் இறக்கின்றனர். உலகம் முழுவதும் ஒரு நாளைக்கு 2200 இறப்புகளும் ஒரு வருடத்திற்கு 30 லட்சம் இறப்புகளும் ஏற்படுவதாக WHO கூறுகிறது. புகைப்பதனால் அதிக புற்றுநோய் ஏற்படுகிறது. ஸோ போனது போகட்டும், இனியேனும் போதையை நிறுத்திவிட்டு பாதையை மாற்றிக்கொண்டால் பண்பட்ட மனிதனாய் வாழலாம். நன்றி. பிரம்மகுமாரிகள் சங்கம் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று புகையிலை ஒழிப்பு தினம் மே 31 அன்று அவர்களுடைய ஏற்பாடு மிகவும் நன்றாக இருந்தது. அதிக விழிப்புணர்வை நம்மளுடைய மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். மிகவும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் உலக புகையிலை ஒழிப்பு தினம் மே 31. இங்கே அதுக்காக ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் ஒரு நாடகம் வந்து நடைபெற்றது இவ்வளோ நேரம். ஸோ இது எதுக்காக அப்படின்னா, பொதுமக்களாக உங்களுக்கு வந்து ஒரு நல்லதொரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக. அதாவது பீடி, சிகரெட், கஞ்சா, மதுப்பழக்கம் இது எல்லாத்துலேயும் இருந்து மக்கள் வந்து அதிகமான பேர் இதுதான் பயன்படுத்திட்டு வராங்க. அதாவது உணவுக்கு பதிலாகவே இதை பயன்படுத்துகிற மாதிரி இப்போ ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டது. ஸோ அது வந்து மாற்றம் வரணும் அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இவ்வளோ நேரம் ஒரு நாடகம் நடைபெற்றது. அதே போல் மற்ற மாநகரம், அதாவது இங்கே நம்ம ஈரோடு மாவட்டத்திலேயே சத்தியமங்கலம், கோபி அந்த மாதிரி முக்கியமான நகரங்களையும் இது எடுத்துகிட்டு போய் இந்த பிரச்சாரத்தை வழிநடத்துவாங்க. இன்னைக்கு அதாவது இந்த வருடம் வந்து நம்ம உலக சுகாதார மையம் வந்து WHO organisation வந்து என்ன தீம் சொல்லியிருக்காங்கன்னா, புகையிலை தயாரிப்பு நிறுவனங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, மெயினாக குழந்தைகள் வந்து நிறைய இதனால் பாதிக்கப்படுறாங்க. ஒரு 10 வயசு பள்ளிக்கு போகிற ஒரு சிறுவன்லேருந்தே இந்த பழக்கத்துக்கு வந்து அடிமையாகிறாங்க. ஸோ ஆரம்பத்திலேயே அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறனால ஒரு 80 வருடம் வரைக்குமே அந்த பழக்கத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த குழந்தைகள் வந்து இந்த பழக்கத்தில் வந்து ஆளாகாமல் அதுலேருந்து தடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வருஷத்தோட தீமாக வந்து நம்ம உலக சுகாதார மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட இப்போ அதாவது நம்ம புகையிலை பயன்படுத்துறனாலையோ மது பழக்கிறனாலையோ அதனால் எவ்வளோ ஒரு அழிவுகள் வரும்னு எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஹார்ட் அட்டாக் ஆகட்டும், கேன்சர் நோயாகட்டும், நுரையீரல் புற்றுநோயாகட்டும் நிறையா அழிவுகள் வரும். ஸோ இதை தெரிஞ்சு பொதுமக்கள் எல்லாரும் ஒரு சின்ன விழிப்புணர்வாக இதை எடுத்துக்கிட்டு இந்த பழக்கத்துக்கு யாரும் அடிமையாகாமல் இதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்லி இது மூலம் கேட்டுக்கிறேன். இந்த ஒரு சின்ன நிகழ்வை இந்த நிகழ்வை ஆரம்பித்து கொடுத்த பிரம்மகுமாரிகள் சங்கத்துக்கும், இங்கே ஜிஹெச்சில் இந்த நிகழ்வை நடத்துறதுக்காக பர்மிஷன் கொடுத்த ஜிஹெச் டீம், ஆரம்பம் மேடம் எல்லாத்துக்கும், அதே மாதிரி இந்த அதாவது முக்கியமான விஷயம் இதுலேருந்து என்ன தெரிவிக்கப்படுறோன்னா, அதாவது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை மூலிமா வந்து நம்ம ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் வந்து புகையிலை மற்றும் மதுப்பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கு வந்து ஒரு இலவச ஆலோசனை மையம் வந்து செயல்பட்டு வருது. ஸோ இது பொதுமக்கள் எல்லாருமே இது பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பளித்ததுக்கு எங்கள் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாத்துக்கும் எங்கள் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மையம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இன்று மே 31 உலக புகையிலை ஒழிப்பு நாள். உலக சுகாதார அமைப்பானது இன்றைய நாளை புகையிலை ஒழிப்பு நாளாக அனுசரித்து உலகம் முழுவதும் புகையிலினால் ஏற்படக்கூடிய தீங்குகளை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. அதுபோலவே பிரம்மா குமாரிகள் இயக்கம் இன்று நாடு முழுவதும் புகையினால் ஏற்படக்கூடிய தீங்குகளை சிறு தெரு நாடகம் மூலமாக, கைப்பிரதி மூலமாக, இதுபோல சொற்பொழிவு மூலமாக சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இன்று இளைஞர்கள் அதிகமாக இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகி வருகின்றார்கள். ஒரு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் தான் இருக்கின்றது. எனவே பொதுமக்கள் யாராவது புகைப்பிடித்தால் அந்த புகைப்பிடிப்பவர் அருகில் இருக்கக்கூடாது. யாரும் புகைப்பிடிக்கக்கூடாது. புகைப்பவர் அருகில் நிற்கக்கூடாது. குழந்தைகள் முன்பு, கர்ப்பிணி தாய்மார் முன்பு கண்டிப்பாக புகைக்கக்கூடாது. அதுவும் எப்படிப்பட்ட சிகரெட்டாக இருந்தாலும் சுருட்டாக இருந்தாலும் புகையிலை புகையிலை தான். இந்த புகையில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் என்ற ஒரு விஷம் இரத்த நாளங்களை சுருக்கக்கூடியது. காலில் உள்ள இரத்த நாளங்கள் சுருங்கினால் கேங்க்ரீன் நோய் வரும். இருதயத்தில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் சுருங்கினால் இருதய நோய் வரும். மூளையில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் சுருங்கினால் பக்கவாத நோய்கள் வரும். ஆக இந்த சிகரெட் புகை என்பது சாதாரண புகை அல்ல.
200க்கும் மேற்பட்ட விஷ பொருட்கள் அடங்கிய விஷ புகைதான் இந்த சிகரெட் புகை. எனவே இன்றைய நாளிலே நமது ஈரோடு மாவட்டம் ஒரு புகை இல்லாத மாவட்டம், ஒரு போதை இல்லாத மாவட்டமாக உருவாக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து, பெரியோர்கள், இளைஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இனிமேல் வரக்கூடிய சமுதாயத்தை ஒரு போதை இல்லாத, ஒரு புகை இல்லாத சமுதாயமாக உருவாக்குவோம். அதைத்தான் பிரம்மகுமாரிகள் இயக்கம் இன்று நாடு முழுவதும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. பிரம்மகுமார் இயக்கத்தினுடைய ஈரோடு கிளையை சேர்ந்த சகோதர சகோதரிகள் ஒரு விழிப்புணர்வு வாகனத்தின் மூலமாக, ஒரு சிறு தெரு நாடகத்தின் மூலமாக 3 நாட்களுக்கு மாவட்டம் முழுவதும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இதை அனைவருமே பொதுமக்கள் கண்டு களித்து விழிப்புணர்வு பெற்றார்கள் என்பது எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.